எல்லாம் நல்லா படித்து இந்த மகளிர் தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம் ஓகே. அதில் ஒரு வரி சுடரே சுடரேன்னு வந்தது. சுடரேன்றது யாரை சொல்லுவாங்க? சுடர் பலி கொடுக்குற மாதிரி. நீங்க பெண் பெண் தான், புரியுதா? தாய்மை நிறைந்தவர்கள். எந்த ஓமை சொன்னாலும் அது வராது. தீபம் சொன்னாக்க மட்டும்தான் வரும். நீங்க தான் பிரகாசமானவர்கள். ஓகேயா? தொடர்ந்து செல்வி ஆசிகாவை வரவழைக்கிறேன்.
என்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்னி சிறகே எழுந்து வா, உலகை அசைப்போம், உயர்ந்து வா. அக்னி சிறகே எழுந்து வா, உலகை அசைப்போம், உயர்ந்து வா.
எல்லாம் இங்கே நினைக்கிறதுக்கு காரணம், இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்டதிலே வந்து ஒரு பொக்கிஷமே வந்து மகளிர் தான். அந்த மகளிரை வந்து பயன்படுத்த தெரியாத, கையாள தெரியாத சில பேர்னாலதான் வந்து மகளிரை வந்து நம்ம வந்து சித்தரிக்கப்படுறது, தவறாக சித்தரிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ மேடம் சொன்னாங்க, பாரதியாரே முதல் சொன்னாங்கன்னு சொல்லி. இப்போ வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கல, தெரியல தெரியல. ஏன்னா இப்போ அடுப்பே இல்லை. இப்போ அடுப்பு வந்து கேஸ் ஸ்டவ் அப்படி இப்படின்னு மாறிடுச்சு. முன்னாடி வந்து என்ன ஆளுங்க சொல்கிறது வந்து ஒரு ஆணாதிக்கம். அந்த ஆ- இப்போ இந்த இப்போ இப்போ வர்ற காலம் வந்து உங்களை அடிமைப்படுத்த, பெண்களை வந்து அடிமைப்படுத்தப்பட்ட வந்து காலம் வந்து ஒரு சைத்தானின் காலம் அப்படின்னு சொல்லி முடிவாயிடுச்சு. இப்போ வந்து பெண்கள் வந்து உலக லெவலில் இல்லை, இந்த மனிதர் இனமே வாழ்கிறதுலேயே வந்து முதன்மையானதாக கருதப்படுறதே வந்து பெண்கள் தான். இப்போ வந்து இந்த பெண்களை வந்து இப்போ இந்த வந்து ரொம்ப நேரம் பேசி நாங்கள் வீட்டுக்கு போகிற டயத்தில் இவ்வளோ நேரம் தொந்தரவு வேண்டாம்னு நினச்சிருவோம்னா, இப்போ நான் வந்து சொல்லணும்னா, இப்போ வந்து சார் வந்து இன்னைக்கு சொல்கிறது இல்லை, இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். அவர் ஐயா வந்து இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஜாஜிதா மேடம் இப்போ இன்னைக்கு வந்து அவங்கள தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்படி இருந்த உடனே நாங்கள் இப்போ வந்து நான் எடுக்கும்போது ஆனந்த வீட்டில் இப்போ அந்த வீடியோவில் இருக்குது, ஒரு ஒரு சகோதரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அவங்க வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. அவங்க வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க குடும்ப சூழ்நிலைக்காக. அதே மாதிரி வந்து இப்போ இந்த சகோதரி ஏன் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஒவ்வொரு துறையிலையும் வந்து மகளிர் அதிகமாக வந்துட்டாங்க. அந்த மகளிரை வந்து ஏன் வந்து இப்போ நம்ம கொண்டு வரணும் அப்போ நம்ம அதாவது எல்லாரும் இவர் இவரோ எல்லாமே இப்போ அரசோ அதை நல்ல எண்ணம் படைச்சவங்கெல்லாம் வந்து மகளிரை முன்னே ஏன் கொண்டு வரணும்னா, அந்த அடிமைத்தனத்திலிருந்து விலக்கி, அதாவது இன்னொருத்தரை எதிர்பார்த்து தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிடக்கூடாது, தனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும். இப்போ வந்து நான் வந்து அந்த உத்தமபாளையம் தாலுகா ஆஃபீஸ்க்கு முன்னாடி வந்து மனு எழுதணும். மகளிர் ஸ்டேஷன் தனியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஷன்றது ஒன்று காமனாக இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மா வந்த பிறகு வந்து மகளிர் ஸ்டேஷன் வந்துச்சு. அதே மாதிரி வந்து உலக தரம் வாய்ந்த உலகத்திலே ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது வந்து இப்போ இது வந்து மகளிருக்காக மட்டும் பேசுகிறோம். பாலூட்டும் தாய்மார்கள் அறை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேருந்து நிலையத்தில் கொண்டு வந்தது அம்மா ஜெயலலிதா தான் கொண்டு வந்தாங்க. இது ஏன்னு கேட்டீங்கன்னா, மகளிரை வந்து பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு ஆடவனுடைய கடமை, ஒவ்வொரு அரசோட கடமை, ஒவ்வொரு பெற்றோரோட கடமை. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து முன்னாடி சொல்லியிருப்பாங்க. இப்போ என் சார்பாக டியூல் டெய்லி சார்பாக நான் வணக்கம் தமிழகம் பேப்பர் நிறுவராகவும் இருக்கோம். இது சார்பாக சொல்கிறது, நீங்கள் வந்து கட்டுன கணவனாக இருந்தாலும் சரி, பெற்ற அப்பாவாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த சகோதரனாக இருந்தாலும் சரி, எல்லாருமேலும் பாசம் வைங்க, எல்லாருமே வேணும். ஆனால் அவங்க நடக்கிற காலில் நம்ம நடக்க முடியுமா? அவங்க சாப்பிட்ற சாப்பாடு நம்ம வயிறு நிறையுமா? அவங்க படித்த படிப்பு நம்ம கல்வியை கொடுக்குமா? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்காது. அவங்க வந்து ஒரு உறவு தான், ஒரு பாசம். அந்த ஒரு பாசம் வந்து ஒரு லிமிட்டு தான், நம்மளை கடந்து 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 போயிடும். அப்போ இதை வந்து நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், நீ இப்படி பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். இப்படியெல்லாம் சொல்லி போயிடக்கூடாது. நம்மளை வந்து கடைசி வரையில், அதாவது கடவுள் கடவுள் காப்பாற்றுவார். அவர் நீ எந்த கடவுளாலும் கூப்பிட்டுக்கலாம், கடவுள் காப்பாற்றுவார். ஆனால் உங்களுக்கு வந்து தைரியமாக கூடயே வர்றது கல்வி மட்டும்தான். அந்த கல்வியை வந்து இந்த மகளிர், அதாவது இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, படிக்கிறவங்க வந்து அதாவது வந்து நான் ஏதாவது உள்ள போனேன், ஒரு கிளர்க்காக போனேன், இந்த மாதிரி அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. பச்சை மயில கையெழுத்து போடுறது, பச்சை மயில கையெழுத்து போடுற அளவுக்கு நீங்கள் படிக்கணும். அந்த பச்சை மயில கையெழுத்து போட்டால் தான் நீங்கள் நாலு பேரை வந்து வேலை வாங்க முடியும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒன்று நினச்சிருப்பீங்க, ஒன்று எதிர்பார்த்துருப்பீங்க, இது உங்களுக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரியெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. இந்த பச்சை மயில கையெழுத்து போடுற ஒரு அதிகாரம் உங்கள்கிட்ட வந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் நினச்சிங்கல்ல, இது பூரா உங்களை சுற்றி கிடக்கும். அதை நீங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் என்னமா நினச்சிருப்பீங்க, எனக்கு இது நல்லா இருக்கும், ஒரு ஸ்கூட்ரு, ஒரு ஸ்கூட்டி இல்லாட்டி ஒரு காரு, இது எல்லாமே இருந்தால் நமக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினைப்பீங்கல்ல. இந்த பச்சை மயில கையெழுத்து போடுற அதிகாரம் படைச்ச எல்லாருக்குமே நீங்கள் நினச்ச கார் வரும், நீங்கள் நினச்ச பங்களா வரும், நீங்கள் நினச்சது பூரா வரும். நீங்கள் யார்கிட்டையுமே தேடி போக வேணாம். இந்த இந்த நிலையை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா இன்னொருத்தருக்காக நீங்கள் வந்து பரிந்து, இன்னொருத்தருக்காக வந்து இன்னொருத்தர் சொல்லிட்டாங்களே, இவன் சொல்கிறத நான் வந்து கேட்டு தானே ஆகணும், அந்த நிலைமைக்கு நீங்கள் தள்ள தள்ளப்பட மாட்டீங்க. அதனால் உங்களை உயர்த்துறதுக்கு நீங்கள் வந்து பத்து பேரை உயர்த்துறதுக்கு. இப்போ நான் வந்து எங்கள் அப்பா எங்கள் வீட்டில் வந்து மூணு, அதாவது மூணு ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைங்க எனக்கு முன்னாடி பிறந்ததுன்னு சொன்னாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு, ஆம்பளை பையன் பிறந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது பயங்கரமாக கிராண்டாக கொண்டாடிருக்காரு. ஆனால் எங்கள் அப்பா வந்து இப்போ நான் மேரேஜ் பண்ணதுனால என் வீட்டுக்கார பிள்ளை வந்து இன்னும் ஒரு எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் சோறு போட்டதில்லை. அது குடும்பத்தை குறைச்சி பேசுகிறேன்னு நினைக்கல. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு சோறு போடுறது என் தங்கச்சி தான் போட்டிருக்கு. ஒரே ஒரே நாங்கள் கூட்டு குடும்பமாக தான் இருக்கோம். நான் வந்து எங்கள் அப்பாட்ட போய் என்ன சாப்பிட்டேன்னு கேட்க முடியாது. ஆனால் எங்கள் அப்பா வந்து ஆம்பளை பையன் பிறந்துட்டானேன்னு சந்தோஷப்பட்டவர். பொம்பளை பிள்ளை பிறந்தா கோவப்பட்டாங்க. முன்னாடி வந்து பொம்பளை பிள்ளை வந்தால் கள்ளிப்பால் ஊற்றுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதாவது பெண்கள்னாலே வந்து த- தனக்குத்தானே ஒரு சட்டத்தை வகுக்கிறாங்க. இது வந்து இறைவன் கொடுத்த சட்டமோ அரசோட சட்டமோ கிடையாது. அந்த ஏரியாவில் வாழ்றவங்க, ஏய் இந்த பிள்ளை இப்படித்தானே, இதுக்கு மேலே என்ன படிச்சு என்ன செய்ய போகுது, இந்த பிள்ளைய வந்து இங்கே அனுப்பிச்சி விட்றா, அவ அந்த மாதிரியெல்லாம் சொல்லி சொல்லி என்ன செய்வாங்க. அதாவது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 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 அதாவது அதிகமான ஒரு சிந்தனை இருக்கும். அதாவது ப்ராட் மைண்ட் அந்த மாதிரி இப்போ ஒரு அறிவாற்றலை வளர்த்துக்கிறதுக்கு இல்லாட்டி வந்து இந்த மாதிரி நம்ம இந்த சிந்தனை தான் போகணும்னு. அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, ப்ளஸ் முடிச்சோன்னே பதினெட்டு வயசு ஆச்சா ஒரு மேரேஜை பண்ணி வச்சுருவாங்க. உங்களுடைய கனவெல்லாம் உடஞ்சிரும் பார்த்தீங்களா? அதாவது நீங்கள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பக்கத்தில். அதே மாதிரி வந்து அஹ், இந்த மாதிரி சொந்தக்கார பொண்ணு, அஹ், தாய் மாமன் இவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுருவோம் அப்படி சொல்லிட்டு நம்மளுடைய ஆசையே கேட்க மாட்டாங்க. அதாவது அந்த மகளிரோட ஆசையை கேட்காம, ஏ அவங்க வசதி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, நீ நல்லா பொழைச்சிக்கிருவா, நீ சம்பாரிச்சு அவனை காப்பாற்றணுன்றதில்ல, இப்படியெல்லாம் சொல்லி உங்களுடைய அறிவை வந்து வீணாக்கிடுவாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இடம் கொடுத்துடாதீங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ இங்கே வந்து வந்து உட்காந்துருக்கிறது, இந்த படிக்க வந்திருக்கிறது, இப்போ அவர் ஐயா வந்து ராசையா வந்து உட்காந்துருக்காருன்னா அவரோட பையன் வந்து கலெக்டர், அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க முன்னாடி. அப்போ அந்த அளவுக்குலாம் இருந்து இன்னைக்கு வந்து எத்தனையோ பேர் வந்து கோடீஸ்வரர் பணம் எல்லாம் வச்சுருக்காங்க. யாருக்குமே கல்வி ஊட்டம்ன்றது என்ன இருக்காது, அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறது மட்டும்தான் வரும். அதே மாதிரி வந்து அவங்களுடைய குடும்பத்தை மட்டும் பார்க்குற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு கல்வி நிறுவனத்தை வந்து கேட்டு உங்களுக்கு கல்வி கொடுத்து இப்போ நீங்கள் இதுலேருந்து எத்தனை பேர் வந்து ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு தாசில்தார், ஒரு ஆர்ஐ ஏதாவது ஒன்று வாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்ததில் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் போய் பேசி அரசு ஊழியராக இருந்தால் இப்போ அரசு பணியில் இருக்கனால அவங்களுக்காக குரல் கொடுக்கறதுல மரியாதைக்குரிய என்னுடைய சகோதரி சாஹிதா பொண்ணு வந்து குரல் கொடுக்குறாங்க. இந்த குரல் இவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் நடந்தாலும் பேசுவாங்க. இவங்கள மாதிரி இன்னொருத்தர் பானுன்னு அவங்க வருவாய்த்துறையில் இருக்காங்க, இப்போ தாசில்தார் ஆகிட்டாங்க. இதே மாதிரி வந்து எல்லாருமே இருக்கிறவங்க அவங்க வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஆனால் நாங்கள் இப்படி இப்போ நீங்கள் வந்து நாங்கள் வருவேன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் வந்து இவருக்கு சாருக்கும் தெரியாது, அவர் ஐயாவுக்கும் தெரியாது, ஆனால் சகோதரி மட்டும்தான்.
எனக்குமே தெரியாது. பாப்பாவை கூப்பிட்டேன் நானு.
ஆமாம், என் பொண்ணை வர சொல்லி சொன்னது. என் மா என் மாவு வந்து சிந்து. இப்போ ஏன் அந்த பிள்ளை வரலன்னு கேட்டால் அந்த பிள்ளைக்கு வந்து மேரேஜுக்கு வந்து இப்போ நானே சொல்கிறேன், இப்போ நானே வந்து அதுக்கு கொடுக்கல, வீட்டில் வந்து தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்போ அந்த பிள்ளை வந்து இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு நினச்சிருக்கலாம், ஐபிஎஸ் ஆகணும்னு நினச்சிருக்கலாம். நாங்களே அந்த தப்பை தானே பண்ணுறோம். அதனால வந்து மேரேஜ் முடிச்சுட்டு நாங்கள் திருப்பி வந்து இங்கே இந்த கோச்சிங் சென்டருக்கு வருவோம். ரொம்ப நேரம் பேசி உங்களை போரடிக்க வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. மகளிர் வந்து உலகத்திலே வந்து ஒரு உன்னதமான ஒரு படைப்பு, இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பு. இப்போ தங்கமே பொண்ணு அப்படின்னு சொல்லி ஆண்கள்லாம் யாருமே கொஞ்சம் பெண்களை தான் கொஞ்சுவாங்க. அந்த எல்லா உயர்வும் எல்லா மரியாதையும் எல்லா அன்பு அன்பு கருணை பாசம் நேசம் எல்லாமே இருக்குன்னா ஒட்டுமொத்த படைப்பதே வந்து மகளிர். இவங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கான படைக்கப்பட்டது ஆண்கள். அப்போ அந்த ஆண்கள் வந்து பாதுகாக்கணும், பெண்கள் வந்து அன்பாக இருக்கணும். அதனால வந்து எல்லாரோடையும் அன்பாக இருக்கணும், நம்மளுடைய எண்ணங்களை வந்து பிரதிபலிக்கணும். யாருக்காகவும் யாரோட வாழ்க்கையை வந்து நீங்கள் வீணடிச்சிடாதீங்க. எனக்கு கேட்டுக்கொண்டு நம்ம மகளிர் தின வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக்
நன்றி. சூப்பர். சரி, அதுல யார் ஹிட்டு? ராஜாவா?
ராணி தான் ஹெட்டு. புரியுதா? அந்த ராஜாவுக்கு என்ன இல்லை, டம்மி பீஸ். ராஜாவை பாதுகாக்கிறது யாரு? ராணி தான் பாதுகாக்கிறா. குடும்பத்திலையும் அதான். கம்ப்யூட்டர் வேலை எடுக்கிறான்னா அந்த காலேஜுகளில் போய் பிளேஸ்மெண்ட் எடுக்கிறாங்கல்ல, இன்ஜினியரிங் காலேஜுகளில் பிளேஸ்மெண்ட் எடுக்கிறாங்க. அதிகம் அதிகமாக வேலை செய்கிறவங்களுக்கு குறைந்த கூலி, குறைந்த வேலை செய்கிறவங்களுக்கு அதிகமான கூலி. இது ஒரு பிரச்சனை பெண்கள் மத்தியில் எழுந்தது, தொழிலாளர்கள் மத்தியில் எழுந்தது, போராட்டம் வெடித்தது. சரிங்களா? போராட்டம் வெடித்த பிறகுதான் பெண்களுக்கு அன்று முதல் இப்பொழுது வரை, இப்பொழுது அதை காட்டிலும் தாண்டி போயிடுச்சு அதிகமாக. நேற்று பேப்பரில் பார்த்துருந்தீங்கன்னா, இன்னைக்கு பேப்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் முந்நூற்றி எழுபது பேர் வேலை பார்க்குறாங்க.
இதில் பதிவாகுதா?
பார்த்தீங்களா யாராவது? போஸ்ட் ஆஃபீஸுக்குள்ள முந்நூற்றி எழுபது பேர் மொத்தம் வேலை பார்க்குறாங்க. பெண்கள் மட்டும் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க. பெண்கள் மட்டும் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர். வீடு வீடுக்கு தபால் கொடுக்கறது, அங்கே உள்ள கிளர்க்கு எல்லா வேலையும் அவங்க பார்க்குறாங்க.
மெசேஜ் பண்றேன், அதில் அனுப்பி விட்ருங்க.
ஒரு ஆண்டவன் சொன்னார். ஆனால் தபால் கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, டியூல் டெலிவிஷன் சப்ஸ்கிரைப் பண்ணாலே வந்துடும்.
இந்த வேலைக்கு வந்துட்டாங்க, அதிகமாக வந்துட்டாங்க. நம்ம அவங்கள வந்து ஆர்ஆர் ஆர்ஆர்பி எழுத சொன்னோம், குரூப் டி போடுங்கன்னு போடல. ஆனால் மற்ற பெண்கள் நிறையா போட்டிருக்காங்க. இப்போ பூராமே எல்லாம் நிறைய பெண்கள் ஏன் வேலைக்கு போயிடணும். பெண்கள் நீங்கள் அந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த நிர்வாகம். அதனால் வருங்காலம் ஆண்கள் சொல்றதை காட்டிலும் எங்களை காட்டிலும் உங்களுக்கு தான் என்ன இருக்கு, வாய்ப்புகள் அதிகம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய புகழ் பறக்கும் துணிவு, சரியா? நெஞ்சை நிமிர், துணிவு கொள். முடிச்சிருவோமா? ரொம்ப நன்றி. சரி, கேக் வெட்டவங்க.